வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே பஞ்சாங்கத்தின் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். முக்கிய செய்தி, இன்றைய தினம் விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம். அதாவது தை மாதத்திலே வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் இன்றைய தினம். அதனால் நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி மாலை வேளையில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு பிரதோஷ வேளை, அதாவது சாயந்தரம் 4 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் பிரதோஷ வேளை. அந்த பிரதோஷ வேளையில் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கும் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை சுவாமிக்கு வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி, ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையை சாற்றி, பரமேஸ்வரிக்கு தாமரைப்பூ மாலையை சாற்றி அர்ச்சனை செய்து, ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது, ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அவரவர்களுக்கு சக்திக்கு ஏற்றாற் போல பச்சை அரிசியிலே சாதம் வடித்து சம்பாண்ணம், பரமேஸ்வரருக்கு சம்பாண்ணம். சம்பாண்ணம்னாக்கா மிளகு சாதம். மிளகு வந்து பொடி பண்ணி அதை வந்து அன்னத்தில் போட்டு நல்லா பிரமாதமாக கலந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அங்கே வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் கொடுங்கோ. சம்பாண்ணம் என்ன அப்படின்னாக்கா பரமேஸ்வரனுக்கு உகந்த நைவேத்தியமே சம்பாண்ணம் தான். இந்த சம்பாண்ணங்கிறது எதுக்குன்னாக்கா பரமேஸ்வரன் வந்து விஷத்தை சாப்பிட்டுட்டு அந்த விஷத்தையே முறிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அன்னம் சம்பாண்ணம். அந்த மாதிரி அவருக்கு அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம எல்லோரும் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் வந்து நிவர்த்தியாகும். அதனால் எல்லாரும் இதில் சொன்ன மாதிரி இந்த பிரதோஷ வேலையில் கண்டிப்பாக செய்யுங்கோ. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 24ஆம் நாள் 07/02/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் 24ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 07/02/2024. சூரியோதயமானது காலை 6:40 மணிக்கு. அயணம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ, மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம், பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது துவாதசியாம், துவாதசி திதி 11 நாழிகை 41 வினாடி, காலை 11:29 வரை. அதன் பிறகு திரையோதசியாம், திரையோதசி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய ஸ்ராத்த திதியானது திரையோதசியாம், திரையோதசி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராபிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் ஸ்ராத்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசியாம், திரையோதசி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மானிடப் பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு திதியில் அந்த விஷயங்களை செய்தோமேயானால் பிதருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமானதும் நமது குடும்பத்தையும் நமது குடும்பத்தில் இனி வர இருக்கும் சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். இது உண்மைதான். வாசரம் சௌமியவாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் 50 நாழிகை 48 வினாடி, பின்னிரவு 2 மணி 59 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் மகர மாதம் தை மாதம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து என்னுடைய அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனமெடுத்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலே, ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுப பலனானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் ஜனனமெடுத்த பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷம், பிரதோஷ விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் முதல் 2 மணி 10 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 8 மணி 10 நிமிடம் முதல் 9 மணி 40 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 11 மணி 10 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 40 நிமிடம் முதல் 7 மணி 40 நிமிடம் வரை புதன் ஹோரை. காலை 9 மணி 40 நிமிடம் முதல் 10 மணி 40 நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம்.
ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:48 முதல் காலை 9:36 வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:36 முதல் பிற்பகல் 3:24 வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:24 முதல் இரவு 9:12 வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:12 முதல் பின்னிரவு 2:59 வரை சந்திராட்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:59 முதல் வியாழக்கிழமை அன்று காலை 8:42 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.